உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு ஏழரை சனியின் பற்றிய விளக்கங்கள். இந்த ஏழரை சனியாகப்பட்டது மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்க போகிறது? அப்போ இந்த மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு இப்ப சனி பகவான் வர்றார். இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுப்பார்? 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். 10ஆம் இடத்துல சனி இருந்தால், அந்த பாவியான கிரகம் இருந்தால் அரசனை போல் வாழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கிறது. அது எப்படின்னா, எல்லாத்துக்குமே வேலை, எல்லாத்துக்குமே பிசினஸ், எல்லாத்துக்குமே நிக்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு அவங்க உங்களுடைய வேலையிலேயே ஓடி ஓடி செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேர காலம்தான் இப்பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்திருக்கிறது. வேலை இருந்தா போதும் இல்லைங்களா? பிசினஸ் இருந்தா போதும் இல்லைங்களா? கடன் இல்லாத வாழ்க்கை, ஒரு கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, ஒரு மன நிறைவான வாழ்க்கை, குடும்பம், குழந்தை, இப்படி திருப்தியா வாழ்ந்தாவே இதுவே மிகப்பெரிய சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரியான சந்தோஷத்தை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்ப கொடுப்பதற்கு இந்த சனி பகவான் வந்திருக்கிறார். அப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்கும் அப்படின்னா, அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியை வருகிறார். அப்போ மிதுனத்துக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல ஆல்ரெடி செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. இப்போ சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த 10ஆம் இடத்தில் பாவிகள் இருப்பது மிகப்பெரிய யோகம். ராகு இருந்தாலும் சரி, செவ்வாய் இருந்தாலும் சரி, சனி இருந்தாலும் சரி, மிகப்பெரிய யோகம். அதே சமயத்துல இது எல்லாத்த விட சனி பகவான் இருப்பது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு உங்களுடைய கஷ்டத்திலிருந்து உங்களை வெளியில கொண்டு வந்து உங்களை சிம்மாசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்க போகிறார். சனி பகவான் உங்களை நல்ல பொசிஷன்ல உட்கார வச்சு அழகு பார்க்க போகிறார். அந்த மாதிரியான ஒரு நேர காலங்கள் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப இந்த 6 மாதத்துக்கு முன்னாடியே ஏன் இந்த பதிவு போடுறோம் அப்படின்னா, ஒரு சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 6 மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய பலனை, நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதனுடைய சிக்னலை, அதனுடைய பலனை கொடுக்க ஆரம்பித்து விடும். அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த சனி பகவான் ஆகப்பட்டது பலனை கொடுக்க துவங்கி விட்டார். யாராருக்கு இல்லாம வேலை இல்லாம இருந்ததோ, வேலைக்கு போய் கிடைக்காம இருந்ததோ, ஒரு இன்டர்வியூக்கு போய் அந்த இன்டர்வியூனால ரிசல்ட் வராம இருந்ததோ, யாராருக்கெல்லாம் பிசினஸ் செட் ஆகாம இருந்ததோ, பிசினஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்ததோ, அந்த பிசினஸுக்கே போக முடியாம இருந்ததோ, இவர்கள் எல்லோரும் தனது வேலையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும், தன்னுடைய பிசினஸ்ல காலடி எடுத்து வைத்து மீண்டும் அந்த பிசினஸை வளர்த்தி அதுல லாபம் சம்பாரிச்சு அதுல பணம் சம்பாரிச்சு ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை. நம்ம யாருக்கும் கடன் வாங்கிட்டு அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. அப்போ வாங்கின கடனை கண்டிப்பாக இந்த பீரியட்ல கட்டிடுவீங்க. கடந்த காலத்துல கடனையும் கட்ட முடியல, வாங்கினவங்களுக்கு பதிலும் சொல்ல முடியல, கடன்காரங்க வந்தா எங்கே போய் ஒளிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. சிலருக்கு வந்து பார்க்க போனா செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்துச்சு. சிலருக்கு வந்து ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற நிலையும் வந்துச்சு. அப்போ அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய கொடுமையான விஷயங்கள், வாழ்க்கையில பிரிவு, பிரச்சனை, மக்களால் பிரச்சனை, துரோகம், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள்ல கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்ல. அந்த கஷ்டத்தில இருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்து உங்களை வாழ வைக்க போகிறார். அப்ப அந்த சனி பகவான் உங்களை வாழ வைக்கக்கூடிய அந்த ஸ்தானத்துலதான் இப்ப இருக்கிறார். இப்ப மிதுன ராசிக்காரங்க யாரை பார்த்தும் பயப்பட வேண்டியதில்லை, எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் திங்கிங்ஸை ஃபர்ஸ்ட் வெளியெடுத்து வீசிடுங்க. என்னால முடியாது, நான் எங்க செய்ய போறேன், எனக்கு எங்க கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் திங்கிங்ஸை தயவு செய்து அழிச்சிருங்க.
இப்ப இந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்தாச்சு. எதையுமே என்னால் சாதிக்க முடியும், என்னால் இதை செய்ய முடியும், இதுல சம்பாதிக்க முடியும், இதுல என்னால வெற்றி வாகை சூட முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அப்ப இதன் மூலியமாக நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க. உங்களுடைய குடும்பம் சின்ன பின்னமாகி பல குழப்பத்துக்கு ஆளாகி கடன்னால சில பிரச்சனைகளால இப்ப துவண்டு போய் கிடக்குது. அந்த குடும்பத்தை மெல்ல மெல்ல ஒண்ணு சேர்த்தி அந்த குடும்பத்துக்கு தேவையானது கொடுத்து கடனை அடைத்து உங்களுடைய குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். நீங்க கமெண்ட் பாக்ஸோடு எழுதுவீங்க, நீங்க சொன்ன மாதிரியே எங்களுக்கு எல்லாமே நடந்துட்டு இருக்குது, எனக்கு வேலை கிடைச்சது, பிஸ்னஸ் பண்ணுனேன், என்னுடைய கடனை மெல்ல மெல்ல அடைச்சிட்டு இருக்கிறேன், நீங்க சொன்ன மாதிரியே நடந்தது அப்படின்னு கண்டிப்பாக நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுவீங்க. அது மட்டும் இல்லைங்க மிதுன ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில தடைகள் வந்துச்சு திருமணத்துல. அப்ப நீங்க எதிர்பார்த்த திருமணம் நடக்கல. இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் சனி பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அயன சயன போகஸ்தானத்தை. அப்ப அந்த குடும்ப உறவுகள், குடும்பத்துல தாம்பத்திய வாழ்க்கை, அப்ப வந்து பார்க்க போன திருமணம் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள், குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள், இது எல்லாமே மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையும். இது அமைஞ்சிருச்சு அப்படின்னு கண்டிப்பாக அந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எழுதுவீங்க. அதே சமயத்துல பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய சகவாசம் கிடைக்கும், உங்களுக்கு அவங்கனால ஒரு கான்டாக்ட் கிடைக்கும், அவங்க மூலியமாக நல்ல பிசினஸ் கிடைக்கும், அவங்க மூலியமாக வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க, சில குருமார்களுடைய அனுகிரகங்கள் கிடைக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டே இருக்கும். உங்களை சும்மா உட்கார்றதுக்கு விடாது. அதே சமயத்துல வந்து கடந்த காலத்துல சும்மா உட்காந்தீங்க, படுத்துவீங்க, வேலையில அழுதீங்க, புரண்டீங்க. இந்த பீரியட்ல அந்த மாதிரி பிரச்சனைகளே உங்களுக்கு இருக்காது. அப்போ வந்து உங்களுக்கு நிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, ஒரு வாய்க்கு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு எந்நேரம் பிஸி பிஸி பிஸி.
அந்த அளவுக்கு பிஸியா இருப்பீங்க, அந்த அளவுக்கு பணத்தையும் சம்பாதிப்பீங்க. உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய அந்தஸ்து வளரப்போகிறது. அப்ப இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படி இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கும் சில கனவுகள், சில கற்பனைகள் இருக்கும். நான் இந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி நான் செல்வாக்கா இருக்கணும், இந்த மாதிரி என் குடும்பத்தை நல்லபடியா நான் வச்சிருக்கணும், என் குடும்பத்துல கஷ்டம் இல்லாம கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா? உங்களுடைய கனவு பலிக்க போகிறது. உங்க கனவு வாழ்க்கை நிஜமாக போகிறது. அப்ப இந்த மிதுன ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே நல்ல பலன்தான். பெண்களுக்கும் ஒரு விடிவு காலம். குடும்ப சுமைய சுமந்துட்டு இருந்தீங்க, உங்க கணவர் உங்களை கண்டுக்காம இருந்தாரு, கணவருக்கு உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது. அதே சமயத்துல சில பெண்கள் கணவரை பிரிந்து கணவர் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்துடைய மொத்த பாரத்தையும் சுமந்துட்டு இருக்கிறாங்க. மக்களை அவங்களே படிக்க வைக்கிறாங்க, அவங்களே குடும்பத்துடைய செலவெல்லாம் பார்த்துக்கிறாங்க, யாருடைய சப்போர்ட்டுமே இல்லை. இந்த பிரச்சனை எப்ப தீருமோ அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதுக்கு எல்லாமே ஒரு விடிவு காலம் பிறக்கும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்லதை பார்ப்பதற்கு, நல்ல நேரத்தை பார்ப்பதற்கு, நல்ல எதிர்காலத்தை பார்ப்பதற்கு, உங்களுடைய கனவு வாழ்க்கை ஜெயமாவதற்குண்டான டைம் வந்தாச்சு. இனி என்ன, கொண்டாட்டம் தான், சந்தோஷம்தான், மன மகிழ்ச்சி தான். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கோ, ஒரு வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் வருவதற்கோ, ஒரு திருமணம் செய்வதற்கோ, ரெண்டாவதுக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனால் மறுமணம் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மறுமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. அப்படி பார்க்கணும்னு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.